ஹலோ ஹாய் குட்டீஸ், இன்னைக்கு பார்க்க போற தமிழ் பாட்டு குட்டி அணில் குட்டி. எல்லா குட்டீஸும் என்னோட பாடுங்க, சேர்ந்து பாடுங்க, ஜாலியா பாடலாம். இந்த பாட்டு பாட்டுக்குள்ள போலாம். கிளை தாவுகின்றாய் குட்டி அணில் குட்டி, நீ தலைகீழாய் நடக்கிறாய் குட்டி அணில் குட்டி. கிளை தாவுகிறாய் குட்டி அணில் குட்டி, நீ தலைகீழாய் நடக்கிறாய் குட்டி அணில் குட்டி. முதுகின் மேல் மூன்று வரி குட்டி அணில் குட்டி, நீ அதை ஏனோ சுமக்கிறாய் குட்டி அணில் குட்டி. முதுகின் மேல் மூன்று வரி குட்டி அணில் குட்டி, நீ அதை ஏனோ சுமக்கிறாய் குட்டி அணில் குட்டி. அடமழையில் நனைகிறாய் குட்டி அணில் குட்டி, உன் குட்ட வாலை பிடிக்கலையோ குட்டி அணில் குட்டி. அடமழையில் நனைகிறாய் குட்டி அணில் குட்டி, உன் குட்ட வாலை பிடிக்கலையோ குட்டி அணில் குட்டி. தொட வேண்டும் நானும் உன்னை குட்டி அணில் குட்டி, தொட விடுவாயோ சொல் குட்டி அணில் குட்டி. தொட வேண்டும் நானும் உன்னை குட்டி அணில் குட்டி, தொட விடுவாயோ சொல் குட்டி அணில் குட்டி. இந்த பாட்டை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.